தாண்டி ஆர்ப்பரித்து மனவர்க கண்கள் சிங்க மயில் சிங்கமுடன் ராஜ்யத்தை தானே அடைந்து பேரண்ட வனத்திலே ஆளும்படியான பேரண்ட ராஜ புறப்பட்டு பேரண்ட ராஜிதா வந்து
என்னடி அம்மா ஊடு கவுந்துக்குச்சு? என்ன என்ன ஊடு கவுந்துக்குச்சா? ஏன்னா
என்ன வீடு கவுந்து நிக்குது?
எப்பா டேய், கார்த்திகை மாசம் வந்தா
ஓ
ஆ
தேவாத்திரத்துக்கு கோயில் முன்னாடி ஓலை மாட்டை வச்சு கொளுத்துவாங்க.
ஆமா, இல்லைங்க நானும் ஊடு வந்துச்சே என்னடான்னு பாத்து கிடக்குறேன்.
அது மாதிரி கொளுத்து குடி அவனை சேர்த்து போட மூணு
ஏன்னா
நானும் இந்த வீடு என்னடா வீட்டோட வந்தது.
ஐயோ மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
ஏன்னா
பத்தாது விடுங்க அவன் உடம்பு.
வாடி வாடி
நான் வண்டி கவுந்துச்சுடா.
ஏய் கலப்புற கலப்புற. ஐயோ
பேரண்ட ராஜிதா வந்து யாவர் மூவர் யாவர் மாட்டிட யாவர் மூவர் யாவர் மாட்டிட யாவர் மாட்டிட.
ஆய் இங்க பாருண்ணா.
யார் அங்கே?
என்னடி அம்மா பயமா இருக்குது எனக்கு வர.
ஏன்னா நீல்மேகா
ஓ ஏம்பா?
உன்னை வீடு கட்ட ஓலை இல்லைன்னு கேட்டுக்காண்டல, ஓலை கட்டுறதுக்கு ஆள் இருக்குது, ஓலையும் இருக்குது, இட்டு போய் கட்டி வச்சுக்க.
ஆமா ஆமா. ஆ ஆ ஏய், ஓலையும் இருக்குது, கீத்து இருக்குது பந்த போறதுக்கு.
வந்து போறதுக்கு.
அது மட்டும் கிடையாது, நாத்தங்கால ஓட்டம்னா தழை போட்டு மீறிக்கிறதுக்கு வந்துக்கிறான் ஆளு.
ஆ இந்த ஊர்லயா?
இருக்கிற தழையை பூரா எங்கேருந்து ஒருத்தாந்துக்கிறான் பாரு.
ஏங்க அப்படியே கொஞ்சம் கீழே குனிங்க.
இல்ல கொசு கடிக்கிறேன்னு பூரா நொச்சு தழையை ஒருத்தாந்துக்கிறான் பாரு.
அதை பிடிக்கிறது கூட பண்றா.
ஏய் கீழே பண்ணி உண்டு அப்படியே
கீழே குனி. ஏங்க
ஓனா.
இருங்க, நானும் ஏதோ பார்த்த போல தான் இருக்குது. ஆனா என்ன தெரியல, இன்னொரு தேவடியா பையனை குடிப்ப நீ. இல்லைங்க, தெரியாம போய் நூத்தி ஐம்பது ரூபா வாங்கிட்டு போய் குடிச்சிட்டு வராங்க. எம்மா வயசு இந்த பையனுக்கு வண்டி
ரெண்டு கட்டிங்,
போட்ட தேவடியா பையன் குஷ்டி வருது. எம்மா திமிரு இது.
ரெண்டு கட்டிங்.
இது
சித்திராசி
ஐயோ ஐயோ இல்ல இல்ல மொத்தவன் இதோடு எச்சி வடித்தான்.
தேவடியா பையன் இதோட சேர்ந்து சாப்பிட.
ஏய் காமரா, அவனை கொளுத்துட்டு
இருடா இருடா அப்படியே இருடா
ஆ
நீ கூட அப்படியே படுத்துக்க. அவன் கூட
இருடா இருடா ஏறிட்டுடா ஏன் சுத்துற நீ?
ஏன்டா கூத்தாட வாங்கினா நூத்தி ஐம்பது ரூபா நேற்று வாங்கினான்,
நூத்தி ஐம்பது ரூபா என்ன வாங்கினா வாங்கினா ஏன்டா இந்த மாதிரிலாம்
நூத்தி ஐம்பது ரூபா வாங்கினாங்க, வாங்கி போய் குடிச்சிட்டு வந்துட்டான்.
ஓம் டேய் டேய் மந்திரம் வரே. ஓம் துக்கலாமர்தம் பச்சி வரணும்.
ஓம் சுக்லாமர்தம் சசிவர்ணம் சதுர்புதம்.
ஆமாம்.
ஏய் கமல எப்படியா அஞ்சு போகுதுப்பா.
சித்திராசி
ஏய் கல்புரத்து
ரத்திசே வந்து போட்டவே பேரண்ட ராட்சதன்.
கல்புரத்து மலை வைங்கடா, கல்புரத்து மலை வைங்கடா, கல்புரத்து மலை வைங்க.
வாங்க ஐயா.
ஏய் அவன் கொண்டவன கொடை புடிச்சிட கப்புன்னு என்ன வருது? உன் தலையில எடுத்து வச்சிடுறேன் நானு.
ஏய்,
வேணும் வேணும் டேய் வேணும் மரத்துக்கு அது வேணும்.
நாளைக்கு ஏன் கூத்து வைப்பாங்களா, கழுப்பும் கொடுக்க மாட்டாங்களா, நாளைக்கு யூஸ் ஆகும்.
கூத்துக்கு கொடுக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா
வந்து யாரு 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 ஏதாவது தெரிகிறதா?
ஐயோ
ஆ நாகூர் மஸ்தான்,
சரிங்க. ஐயா ஜிங்கு ஜிங்கு நைனா என் கருத்தை கேளு, ஜிங்கு ஜிங்கு நைனா என் கதையை கேளு. நீ நடக்கும் ரோட்டில முப்பூட்டு தெருவுல கழிப்ப ஒண்ணு நீ மதிச்ச, அந்த கழிப்பால இங்க வேதனை தம்பி பேய் கணவரி காணுற, தம்பி பேய் கணவரி காணுற.
ஏ நாகூர் மஸ்தான் மஸ்தான் இவன் நாகூர் மஸ்தான் மஸ்தான்.
அலே இது மாயம் இல்ல மந்திரம் இல்ல தந்திரத்தால செய்யப்பட்ட ஒரு தாயத்து ஒண்ணு கத்தி, அந்த தாயத்தால உனக்கு பிடிச்ச பேயில விலகி போகுமாடா தம்பி.
ஒய்யே மஸ்தான் மஸ்தான் நாகூர் மஸ்தான்.
அரோகரா.
ஏய்
ஐயா கொடுத்த கடங்கார கைத்த பிடிக்கிறான், கட்டின மனைவி மத்த தூக்குது. கொடுத்த கடங்கார கைத்த பிடிக்கிறான், கட்டின மனைவி மத்த தூக்குது. பெத்தா புள்ளையும் எட்டி ஒதுக்குது, ஏன்னு கேட்டா என்ன ஒதுக்குது.
ஏய் நாகூர் மஸ்தான் மஸ்தான். ஏய் என்னடா பாட்டு?
ஐயா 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 அடிக்க அடிக்க அடிக்க.
என்ன பாட்டு, என்ன என்ன பாட்டு, என்ன பாட்டு, என்ன பாட்டு, என்ன பாட்டு?
ஓ
அண்டு பை அண்டம் ஆயிரத்தி எட்டு அண்டம் சப்தா சாகரம், சப்தா சாகரம்.
ஆயிரத்தி எட்டு இருங்க இருங்க. ஆ சொல்லுங்க. என்னடா நல்லா தேடியா பையா?
ஓ ஓ நூத்தி ஐம்பதா?
என்னமோ நீ கொளுத்து நீ கொளுத்திட்டு இருப்பேன். நூத்தி ஐம்பது ரூபா வாங்க.
நூத்தி ஐம்பதா?
இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாரு?
நீ நான் அண்ணன் தான். நீ வா, நீ நான் கொளுத்துனேங்க.
ஆ
எந்த போனத்தோட எழுதி வந்துக்கிறான்
யாரு அவன் செத்து இருந்தானா மார்கழி மாதம் ஏகாதசி அன்னைக்கே செத்துட்டு இருப்பான்.
அந்த பையன். நூத்தி ஐம்பது ரூபா. ஏன்?
எங்க ஊரு பாஞ்சேரி ஒன்னா நம்பர் காட்டில் கூட்டி விட்டு மூணாயிரத்து நாகேந்திரன் செத்துட்டான்.
ஆ
முப்பத்தாறு குளுக்கோஸ் முடி மாத்திரை போட்டு மறுபடியும் உயிராக எழுப்பாந்துக்கிறோம்.
ஆமாண்டா.
ஆமா, அவன் எப்போ செத்துட்டு இருக்கணும்.
ஆ ஏன்னா என் வேலையை கொஞ்சம் பார்த்துக்க, தண்ணி
ஏதோ காமந்து பண்ணி வச்சுக்கிறோம் நாங்கள் உயிரா இருக்கட்டும். எப்பா டேய், எனக்கும் வேலை வேலை இருக்குது.
ஏய், எங்க இருக்குது வேலை வேலைங்க?
வாங்க. ஓ உன் மண்டை அடிச்சு போறான்.
எங்க இருக்குது வேலை வேலைங்க? ஓ, எங்க இருக்குது வேலை வேலைங்க?
ஏய் என்ன பண்ண போறா? ஆ பரவாயில்ல.
ஏய், அஞ்சு கெஞ்சி கை கட்டி வாய் வைத்து என்னை கண்டால் கிடுகிடு என்று நடுங்க வேண்டும், கிடுகிடு என்று நடுங்க வேண்டும்.
ஓ ஆ செஞ்சு கைகாட்டி ஐபராச்சி கண்டா. ஆமாங்க, கிட்ட கிட்ட நடக்குங்க. என்ன இந்த வாழை மரத்துல அப்படி நடக்கல கறிக்க மாட்டேன், கழுத்து அறுத்துருவார்.
இருந்தாலும் ஓ இருந்தாலும் நான் வந்திருப்ப இன்னார் இனியார்.
ஆ இருந்தாலும் ஏங்க இது இது எதுக்கு எடுத்தாண்டுக்கிறீங்க இப்படியா?
ஓ, எங்களுடைய உடை
ஆ ஆனா உன் நேரமா யாருங்க வராருங்க? இவன் செத்துட்டானா கட்டை முட்டை யாரும் தேட தேவையில்லை. இவனே வச்சு கொளுத்துன்னு சேர்த்துடலாம்.
யாருமே தேட தேவையில்ல, யாருமே தேட தேவையில்ல.
ஏய் மனோர் அடிக்காரா கண்ணு பிடிச்சி போகுது. ம் யாரு?
இருந்தாலும் நான் யார் என்று சொல்கிறேன். ஓடியா கொட்டிய மணிமுறை சின்னத்தில் பணி சொல்லிக்க, கொட்டிய மணிமுறை சின்னத்தில் பணி சொல்லிக்க, கொட்டி மணி மாத்திராடவே பேரண்ட ராட்சசன்.
கட்டு குத்துறா,
ஏய், நாங்க அங்க உக்காந்துங்கிறதா.
கட்டு குத்துறா. நாங்க உக்காந்தா உக்காந்துறேன்.
எப்பா அதை அவுத்து போட்டுனா வந்து ஆடண்டா.
இவன் யாரு இருந்தா?
கம்னரு ஓனா மூஞ்சி.
கூட முறை காட்டுறதோ கூட கூட முறை காட்டுறதோ.
அவர்.